நம்ம கணவர் ஊருக்கு வந்து என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டா, நம்ம சொந்தக்காரங்க நம்ம அப்பா அம்மாவுக்கு எல்லாம் இந்த விவகாரம் தெரிஞ்சா என்னோட நிலைமை என்ன ஆகும்? எங்கள் வீட்டில் என்னை ஏற்றுப்பாங்களா என்று தனக்குத்தானே பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தவள் இறுதியில், மற்றவங்க பேச்சு கேட்டு ஆர்வ கோளாறுல நான் செஞ்ச காரியத்தால் தான் எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை. எனது சூழ்நிலை இப்படி இருக்கும்போது குமார் விரிச்ச வழியில் மீண்டும் நான் விழுந்தனா அதை நான் என் கணவருக்கு பண்ணுற துரோகம். குமாருக்கு இரையாவதை விட நாம் இறப்பதே மேல் என்று எண்ணி தனது உயிரை மாய்த்து கொள்ளும் அளவிற்கு முடிவு செய்தாள். நடு இரவு வேளை என்று கூட பாராமல் வீட்டிற்கு வெளியே இருந்த அரளி செடியில் இருந்து அரளி விதைகளை பறித்து அம்மியில் அரைத்து கொண்டிருந்தாள். சத்தம் கேட்டு வெளியே வந்த கவிதா அமுதாவை பார்த்து, இந்த நேரத்தில் இங்கே என்ன?